அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிரை எழுதலாம். இடமிருந்து வலம். மூன்று. திரை இசை திலகம் என்று போற்றப்பட்டவர் இசையமைப்பாளர் கே வி மகாதேவன். நான்கு. மேலிருந்து கீழ். இயற்கையாக பாய்வது நதி, மனிதனால் வெட்டப்படுவது கால ஆரம்பிக்குது கால்வாய். எட்டு. இடமிருந்து வலம். வேகமாக அப்படின்னா விரைவாக. ஏழு. மேலிருந்து கீழ். இப்படி அறியப்பட்ட சமூக ஊடகம் பின்பு எக்ஸ் என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டது. ட்விட்டர். ட்விட்டர். ஐந்து. மேலிருந்து கீழ். பாதை. பாதை அப்படின்னா வழி. ஆறு. இடமிருந்து வலம். கடவுச்சீட்டு ஆங்கிலத்தில். கடவுச்சீட்டு ஆங்கிலத்தில் பாஸ்போர்ட். ஒன்று. மேலிருந்து கீழ். மருத்துவமனையில் உள்ள செவிலியரை இந்த உறவு முறையை கூறி நோயாளிகள் அழைப்பர். சிஸ்டர். இரண்டு. மேலிருந்து கீழ். உலகம் நோக்கு பார். பத்து. இடமிருந்து வலம். செவ்வாய் கிரகம் ஆங்கிலத்தில். செவ்வாய்க்கு ஆங்கிலத்தில் மார்ஸ். பதினொன்று. மேலிருந்து கீழ். சபாநாயகரையும் குறிக்கும் ஒலிபெருக்கி. சபாநாயகரையும் குறிக்கும் ஒலிபெருக்கி ஸ்பீக்கர். ஸ்பீக்கர். பதினான்கு. இடமிருந்து வலம். மதுரையில் உள்ளது டேஷ் மஹால் எனும் அரண்மனை. நாயக்கர் மஹால். நாயக்கர் மஹால். பதினான்கு. மேலிருந்து கீழ். கேலண்டர் என்பது இதுதான். கேலண்டர் என்பது இதுதான். நாட்காட்டி. பதினேழு. இடமிருந்து வலம். கழுத்தை சுற்றி இருக்கும் சட்டை பகுதி காலர். இருபத்தி ரெண்டு. இடமிருந்து வலம். இந்த ஆங்கில மாதத்தின் பெயரில் ஒரு பூவின் பெயரும் உண்டு. டிசம்பர். டிசம்பர் பூ நிறைய கலர்ஸில் இருக்கும். பதினெட்டு. மேலிருந்து கீழ். இது இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும்.
பத்தொன்பது இடமிருந்து வலம். பாராமுகமாக இருந்த நண்பனிடம் அவன் டேஷ் சென்று பேசினான். பாராமுகமாக இருந்த நண்பனிடம் அவன் வலியச் சென்று பேசினான். வலியச் சென்று பேசினான். பதினைந்து மேலிருந்து கீழ். போட்டி. போட்டி அப்படின்னா பந்தயம். பந்தயம். பதினாறு இடமிருந்து வலம். அழகன். அழகன் அப்படின்னா சுந்தரன். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். கோபமாக. கோபமாக அப்படின்னா என்ன வார்த்தை வருதுன்னு பார்க்கலாம். ஒன்பது மேலிருந்து கீழ். நடுத்தர மக்கள் தங்கள் சேமிப்பை இந்த நிதி நிறுவனத்தில் சேமிப்பது வழக்கம். வங்கி. நடுத்தர மக்கள் சேமிப்பை இந்த நிதி நிறுவனத்தில் சேமிப்பது வழக்கம். வங்கி. வ இங்கி வங்கி. பதிமூணு இடமிருந்து வலம். எத்தனை என்பது இந்தியில், வலமிருந்து இடமாக. எத்தனை என்பது இந்தியில் அப்படின்னா கித்னா. கித்னான்போது நம்ம வலம் இருந்து இடமாக ஃபில் பண்ணணுமா, அதனால கித்னா. பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். கோபமாக. கோபமாக அப்படின்னும் போது ஆத்திரமாக. ஆத்திரமாக. அப்போ பன்னிரெண்டு இடமிருந்து வலம் வந்துருச்சு. என்னன்னு பார்த்துடலாம். மியான்மரை சேர்ந்த டேஷ் சான் சூசி அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். ஆங் சான் சுசி. ஆங் சான் சுசின்றது ஆன்சர் வந்துருச்சு. ஆத்திரமாக வந்து தப்பாக எழுதிட்டேன். ஆத்திரமாக. இருபது இடமிருந்து வலம். பாடல் எழுதுபவர் டேஷ்ங்கர். பாடல் எழுதுபவர் கவிஞர் தான் எழுதுவாங்க. இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ் பதில். பதிலுக்கு என்னது? விடை. இப்போது எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து தினமலர் ஆஃபீஸ் லீவுன்னு நினைக்கிறேன். அதனால் நாளைக்கு நமக்கு பேப்பர் வராதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம நாளை மறுநாள் பார்க்கலாம். திரும்ப அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.